ஓனர் பாருங்க, வராரு பாருங்க ஓனர்.
ஆமாம்
நாட்டுக்கோழி நான் வியாபாரம் பண்ண, நாட்டுக்கோழி நீயே கொடுத்துட்றியா?
ஆமாம்
ம் நிறைய கோழி வருதா, கம்மியாக வருதா?
போதும்.
பக்கத்துலேயே பக்கத்துலேயே வாய்க்கால். அவன் குளிக்கவும் மாட்டான், கொண்டாடவும் மாட்டான். இவ்வளோ வாய்க்கால் இருந்தாலும் பாருங்க, வரான் பாருங்க. இதுதான் கிராமத்து வாழ்க்கை.
ஏறி.
திருச்செந்தூர் பக்கத்தில் நம்ம ஃப்ரெண்டு வீடு பாருங்க, என்னென்ன வளர்க்குறோம். நாட்டுக்கோழி, எல்லாம் நாய்கள், அப்புறம் ஆட்டுக்குட்டி, சரிங்களா? ஆட்டுக்குட்டி, இதில் அப்புறம் நாய்க்குட்டிங்க, நாட்டுக்கோழி, அப்புறம் காடெல்லாம் வளர்க்குறான். காடை இங்கே பாருங்க, காடை குஞ்சுகள். இப்போ பக்கத்துலேயே வியாபாரி, காடை வியாபாரி.
ஆமாம் ஆமாம். நான் அதில் உளுந்து போட்டிருக்கேன்.
ஓ, இது நெல் எடுத்துகிட்டு போட்டி அப்படியே.
ஆமாம்,
வா போத வாழ்க்கையே. இவன் பின்னாடியே வந்துட்டான் இவன்.
இதுக்கு பின்னாடி வரும் வா.
கோழிக்கூடு இங்கே தான்டா பார்க்க முடியுது. கோழிக்கூடு வாழைப்பழம்.
அப்படியா?
ஆ, வேற எங்கேயும் கோழிக்கூடு கிடையாது.
டைம் வீட்டு ஓரமாக வந்துடும்.
நீ அதை இடி தாங்க எதாவது வச்சாலும் இடி இழுத்துட்டு பூமிக்கு விட்டுரும்.
அம்மா இடி தான் சேம்பரில் இருக்குல்ல.
அப்படியா?
ஆ
இடி உளுந்து மரமே தூக்கிட்டு போயிடுச்சா? அவ்வளோ பெரிய இடி விழுந்துச்சா? ஏண்டா
ஆமாம், உழுவும்.
என் பக்கத்தில் தென்னை மரம் பக்கத்தில் இருக்கவங்க காலி வருவாங்கல்ல, விழுந்துச்சுன்னா
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் மரத்துக்கீழ நிற்கக்கூடாதும்பாங்க.
வீட்டுக்கு ஒரு பாதிப்பு ஆகாதா?
சில டைம்.
ஓகே, தண்ணி குடிக்கிறான் பாரு, தண்ணி குடிக்கிறான் பாரு, தெரியுதா? தண்ணி குடிக்கிறான் பாரு. ம் ஆ, வெள்ளை கோழி பாரு. ஏ ஒயிட் கோழி எங்கே போறீங்கடா? நில்லுங்கடா நில்லுங்கடா. மரம் பாரு,
ம் அஸ்விங்க.
பெருசா மரம்.
ம்
என் தண்ணியில் குளிக்க போகிற தீராங்க யாசி மயில் போகிற தீராங்க. நம்ம வீட்டுக்கு மேலே மயில் நிறைய நிற்கும்.
ம் ம் பின்னாடி பிள்ளைகளுக்கு ஆகிக்கணும்னு தான் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தென்னை மரம் வச்சா எப்பயுமே நல்லது தான்.
ஆமாம், ஒரு முந்நூறு தென்னை இருக்குது. அதுக்குள்ளே முருங்கை போ.
இப்போ தேங்காய்லாம் என்ன ரேட் தெரியுமா?
ஆமாம்.
கிராமத்து வாழ்க்கை இதுதான். நம்ம ஃப்ரெண்டு வீடு திருச்செந்தூர் பக்கத்தில்.